ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தூக்கிப்பா தூக்கிப்பா.
எல்லாம் சொந்தக்காரங்க, நெருங்கிய நண்பர்கள் எல்லாரும் வெளியில நிக்கிறாங்க.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதோட ஐம்பது ரேட்டு சொல்லியாச்சு. மாடு காவல்துறை ஆரம்ப ராஜேஷ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த கமிட்டி.
மாடு விளையாண்ட சைக்கிள். கிருங்காக்கோட்டை காவல்துறை ஆரம்ப ராஜேஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கேஆர்பி கார்த்திக் சிறுவந்த மாடு கிருங்காக்கோட்டை காவல்துறை ஆரம்ப ராஜேஷ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மனன் வேதா ரித்தி இணைந்து கூத்தானார் கிருஷ்ணா ஏஎம்கே மருதுபா. ஏஎம்கே மருது. ஆனால் வழக்கறிஞர் வில்லியம் சொல்வதற்கு விழாக்கள் சார்பாக அதிகாரிகள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.